எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். லெமன் ரைஸ் எல்லாருமே செஞ்சுருப்பீங்க. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுருக்கீங்களா? அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அவசியம் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம இந்த லெமன் ரைஸ் செய்கிறதுனால சாப்பிட்றப்ப ரொம்ப ட்ரையாக இருக்காதுங்க, ரொம்ப மென்னி அடைக்காது. இந்த லெமன் ரைஸ்க்கு சைட் டிஷ் வேணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உருளைக்கிழங்கும் சேர்த்து நானே எலுமிச்சம்பழம் சாதம் எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு 150 கிராம் உள்ள காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் ரைஸை நம்ம குக்கரில் வச்சு சாதம் வெந்ததுக்கப்புறம் தட்டில் போட்டு ஆற வச்சிடணும். எந்த ஒரு வெரைட்டி ரைஸையுமே அந்த மாதிரி தான் செய்யணும். அந்த சாதம் வேக வைக்கிறப்ப ஒரு 2 உருளைக்கிழங்கு அதை வேக வச்சு தோல் எடுத்து வச்சாச்சு. 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, பச்சை கடலை 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் வேண்டாம்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த வேக வச்சு தோல் எடுத்த உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாக வேணாங்க, கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்க்குறேன். முதல்ல நம்ம பச்சை நிலக்கடலைங்கிறப்ப சேர்த்து கொஞ்சம் அது பொரியணுங்க. ஒரு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு எப்படி தாளிப்போமோ அதே போல் கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன். தாளிதம்னா நிறையா இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இஞ்சியை துருவி போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு இடத்துல சேராமல் இருக்கும். பச்சை மிளகா பாருங்கள், ஒரு பக்கமாக நான் இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை மிளகா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடயே நம்ம சாதத்தெல்லாம் போட்டு பரட்டினா அதிக அளவு காரமாயிடும். அதுவும் ஒரு சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றாங்க, ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்குறீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த மிளகாயை அந்த ஆயிலில் லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. சாதம்லாம் கிளறின பிறகு கூட நீங்கள் திரும்பவும் சாதத்தில் சேர்க்கலாம். இல்லைன்னா தேவையில்லைன்னு சொன்னால் அதை எடுத்துடலாம். ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்குன்னா அந்த பச்சை மிளகா சேர்க்காதீங்க. அந்தளவு எண்ணெயில் ஃப்ரை பண்ணுற காரமே போருமா இருக்கும். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா அந்த தாளிதத்தோடு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு நல்லா எல்லோயிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். இந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக சர்க்கரை வள்ளி கிழங்கை வேக வச்சு இதே போல் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் சாதத்துக்கு சேர்த்து உப்பு சேர்த்துட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி நல்லா பிரட்டி எடுத்துடலாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த தாளிதம், அந்த வெங்காயம், உருளைக்கிழங்குலாம் பார்த்தப்ப ஒரு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரியே இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா 1 டேபிள் ஸ்பூனுக்கும் அதிகமாக தேங்காய் துருவல். இந்த தேங்காய் துருவல் வந்து சின்ன துருவலாவோ இல்லைனா நீங்கள் கேரட்டு துருவலில் தேங்காவை துருவி அதை சேர்த்தாலும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. தேங்காவும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திடுங்க. அடுப்பை நிறுத்திட்டு அந்த வானொலி சூட்லேயே இந்த தேங்காய் வதங்கினா போருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா சாதத்தை சேர்க்கறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்தாச்சு, மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. இந்த அளவு இந்த 150 கிராம் நான் ஒரு டம்ளரில் சாதம் வடித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழமே ஒரு எலுமிச்சம்பழம் அந்த சீடெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா பொல பொலன்னு இருக்கிற அந்த ரைஸ், முக்கியமாக எந்த ஒரு வெரைட்டி ரைஸுமே சாதம் நல்லா பொல பொலன்னு இருந்தால் தான் அந்த வெரைட்டி ரைஸே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குழஞ்சி போய் அதை நீங்கள் பிரட்டினீங்கன்னா அப்படியே களி மாதிரி ஆகிடுங்க. அதனால் முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் குக்கர்லேருந்து சாதம் வெந்ததுக்கப்புறம் உடனே சூடாக இருக்கிறப்ப தட்டில் ஆற போட்டுருங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு, ஒன்று போல் அந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா. கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டால் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு எலுமிச்சம்பழ சாதம் ரெடி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துவையல் இல்லை வத்தல் இல்லை ஊறுகாவனுடைய கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை சாப்பிட்றப்ப உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிட்றப்ப உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கும். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்லேயும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் கொடுத்து பாருங்கள். எல்லாருமே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.